200 அடி தார் ரோடு ஃபேஸிங்கில் அருமையான ஆர்சி பில்டிங்கோடு வந்து பார்த்திங்கன்னா செம்மண் பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பேஜுக்கு நித்த ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் SK real estate channel பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ண முடியுங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிமங்கலத்துலேருந்து கிழக்கு வந்தோம்னா ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. டோட்டல் லேண்டோட எக்ஸ்டெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1.60 ஏக்கருங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 60 சென்ட்டு. இந்த பூமிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்சி பில்டிங், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, லேண்டு ஓனர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே குடியிருக்காங்க. உங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாடி யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே ஒரு ஸ்டெப் வச்சுருக்காங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்க வரும்போது உங்களுக்கே தெரியும், இந்த ஏரியா ஃபுல்லாமே நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. நீங்கள் கண்டிப்பாக இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்குங்க. பொதுவாக நம்மளோட SK real எஸ்டேட்டில் எந்த லேண்ட் காமிச்சாலும் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம யூடியூப் சேனலில் போடுவோங்க. இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 750 அடியில் ஒரு போர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம், திருமூர்த்தி மலை தண்ணி, பிஏபி வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நம்ம குடிமங்கலத்திலேருந்து கொச்சின் போகிற NH ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டருள்ள வந்தோம்னா பூமிக்கு வந்துக்கலாங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் கிட்ட கிடையாதுங்க, டைரெக்டாக லேண்ட் ஓனர் கிட்ட தான் இருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டு மேலேயே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ரோடு ஃபேஸிங் மட்டுமே ஒரு 200 to 250 அடி ரோடு ஃபேஸ் வருங்க. நல்லாவே ரோடு ஃபேஸிங் கவர் ஆகிருக்குது. பத்திரப்பதிவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனியூர் ஆஃபீஸ் வருங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது டோட்டலாக வந்து 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுமே சேர்த்து. இந்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் கிடையாது. பூமி வந்து நேரில் பாருங்கள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். உங்களுக்கு கம்மி பண்ணியே பேசி வாங்கி கொடுக்கலாம். பூமிக்குள்ளே தக்காளி போடுறதுனால எல்லா இடத்துலையுமே வந்து பைப் லைன் போட்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வாங்கி தென்னங்கன்னே போட்டிங்கனாலும் உங்களுக்கு பெரிய செலவெல்லாம் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மேலேயே வீடியோ நம்பர் கொடுத்துருக்கிறேன். வீடியோ நம்பர் சொல்லி கேளுங்க. உங்களுக்கு இதுக்குண்டான டீட்டெயில் எல்லாமே தெளிவாக கொடுக்குறேங்க. அவுட் சைட்லேயே வந்து லெட்டின் பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.